VannaTamil T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற படம் ரெட்ரோ. நடிகர் சூர்யாவின் நடிப்பில் இளம் இயக்குனர் கார்த்திக் சுப்ராஜின் இயக்கத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய படம் ரெட்ரோ. சூர்யா ஒரு சமூக ஆர்வமிக்க சமூக தொண்டுகள் செய்யக்கூடிய ஒரு நடிகர். அவருடைய திரைப்படம் ஓட வேண்டும் என்கிற எண்ணத்தில் தான் நாம் திரையரங்கிற்குள் வருகிறோம். அதே நேரத்தில் கார்த்திக் சுப்புராஜ் குவாலிஃபைடு, மிக திறமை வாய்ந்த ஒரு இளம் இயக்குனர். இப்போ கார்த்திக் சுப்புராஜ், சூர்யா இவங்களுடைய காம்பினேஷன் எப்படி இருக்கும், ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷனில் நம்ம தேட்டருக்குள்ள வருவோம். அந்த எதிர்பார்ப்பு காப்பாற்றப்பட்டதா, படம் சிறப்பாக இருந்ததா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி VannaTamil T V cinema தொடர்பான விமர்சனங்கள், Cinema ஆளுமைகளின் நேர்காணல்கள் இதெல்லாம் ஒளிபரப்பாகும். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டுங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற அத்தனை அப்டேட்ஸும் உங்களை உடனடியாக வந்தடையும். ரெட்ரோ திரை விமர்சனத்துக்குள்ளே போவோம். இந்த படத்தோட கதை அப்படின்னு பார்த்தா ஒரு ரவுடிசம் சம்பந்தப்பட்ட ஒரு கதை தான். தூத்துக்குடி கதைக்களம், படம் தொடங்குற இடம் தூத்துக்குடி. இந்த தூத்துக்குடியில் வந்து ஜோஜு ஜார்ஜ் ஒரு பெரிய ரவுடி. அவர்கிட்ட வேலை பார்க்குற ஒருத்தருடைய சின்ன குழந்தை, அந்த வேலை பார்க்குற ஒருத்தர் ஒரு சம்பவத்தில் இறந்து போகிறார். இந்த குழந்தை அனாதையாக இருக்குது. அதை தாங்களே வளர்க்கலாம்னு சொல்லிட்டு ஜோஜு ஜார்ஜ் தம்பதிகள் வந்து அந்த குழந்தையை எடுத்து வளர்க்குறாங்க. அவர் தான் சூர்யா. அந்த குழந்தை தான் சூர்யா. சிரிப்புனா என்னன்னே தெரியாமல் வளரக்கூடிய ஒரு குழந்தை. சிரிக்கவே மாட்டார். படம் முழுக்க சிரிக்க மாட்டார். அவர் சிரிச்சாராங்கிறதே ஒரு கதைன்னு நம்ம சொல்லலாம். சிரிக்கவே மாட்டார். அடிதடி, இதுதான் அவருடைய வாழ்க்கை. கிட்டத்தட்ட தன்னுடைய பிள்ளையாக, வளர்ப்பு குழந்தையாக இருந்தாலும் ஜோஜு ஜார்ஜ் வந்து இவரை வந்து ஒரு அடியாள் மாதிரி தான் ட்ரீட் பண்றார். ஒரு தகப்பன் மகனை நடத்துகிற மாதிரி நடத்தலை. ஆனால் குழந்தை, அந்த சூர்யா குழந்தை வந்து எப்படின்னா தன்னுடைய தகப்பன்ட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பாசமும் அன்போடு அவர் இருக்கார். ஆனால் தகப்பன் அந்த மாதிரி அவர் ரியாக்ஷன் பண்ணவே இல்லை. இப்படி ஒரு ரவுடியா, ஒரு ரஃப் அண்ட் டஃப்பான ஒரு கேரக்டராக இருக்கிறவரை வழக்கமான தமிழ் Cinema ஃபார்முலா படி கதாநாயகி பூஜா ஹெக்டே விரட்டி விரட்டி விரும்பி விரும்பி காதலிக்கிறாங்க. இவரும் ஒரு சந்தர்ப்பத்தில் என்ன பண்றார், இந்த ரவுடிசம் தொழிலெல்லாம் வழக்கம் போல மூட்டை கட்டி வச்சிடலாம், இனிமேல் நம்ம வந்து குடும்ப வாழ்க்கையை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து பூஜா ஹெக்டேயை கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்றார். அந்த நேரத்தில் சூர்யா சம் செய்யக்கூடிய ஒரு சம்பவம் ஜோர்ஜ் ஜார்ஜை வந்து ஒரு மிகப்பெரிய ஆத்திரத்துக்குள்ளாக்குது. அது வந்து அவருக்கு பிடிக்கல. ஆனால் சூர்யா சொல்றார், உங்களுடைய நல்லதுக்காகத்தான் அதை செஞ்சேன் அப்படிங்கிறாரு. இந்த தகராறுல வந்து ஜோர்ஜ் ஜார்ஜோட கையை வெட்டிட்டு சூர்யா வந்து ஜெயிலுக்கு போயிடுறார். இப்ப சிறையில வந்து அவர் கேள்விப்படுறார், பூஜா ஹெக்டே வந்து அந்தமான்ல இருக்காங்க அப்படின்னு கேள்விப்படும் போது சிறையில சில பேருடைய உதவியுடன் சிறையிலிருந்து தப்பித்து அந்தமானுக்கு போறார். அங்கே போய் பார்த்தா வேற ஒரு லேயர்ல படம் போகுது. அங்கே வந்து ஒரு அடிமை வம்சம் மாதிரி நிறைய பேர் அடிய அடிமைகளா வச்சுக்கிட்டு பிழைப்பு நடத்தக்கூடிய ஒருத்தர், அவருக்கும் சூர்யாவுக்குமான மோதல். அந்த நேரத்துல வந்து சூர்யாவை தேடி போறக்கூடிய ஜோஜு ஜார்ஜ், இவங்களுக்கு மால மோதல் அப்படிங்கிற மாதிரி படம் போய் இறுதியில் என்ன ஆனது அப்படிங்கிறது வந்து கதை. இதுல என்ன ஒரு என்னன்னா, இந்த மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட வந்து தேட்டருக்குள்ள உட்காந்தோம்னு நான் சொல்கிறேன்ல, அதில் அந்த முதல்ல ஒரு பத்து நிமிஷம் அட்டே அப்பா பிரமாதமான ஒரு படம், அற்புதமான ஒரு காம்பினேஷன். இது வந்து இந்த Suriya and Karthik Subbaraj combination வந்து பிரமாதமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. அந்த ஒரு பத்து நிமிஷம் அப்படி ஒரு பேக்கடை ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் போக போக அடுத்து என்ன சீன் வரப்போகுது அப்படிங்கிற நம்மளால் யோகிக்க முடியும். அது இந்த திரைக்கதையோட ஒரு வீக்கர் பாயிண்ட். பொதுவாக இந்த மாதிரி படங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் சுமாராக இருந்துட்டா கூட செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்தால் ஓரளவுக்கு பெருசாக போயிடும். ஆனால் இந்த படத்தை பொறுத்தவரை என்னன்னு கேட்டால் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவுக்கு நல்லா இருக்கு, ஆனால் செகண்ட் ஹாஃப்ல வந்து நீர்த்து போன திரைக்கதை. ஏன்னா இது வந்து ஒரே லைன்ல டிராவலாக இருந்த கதை வந்து ஒரு ரெண்டு மூணு லேயரை செகண்ட் ஹாஃப் போகும்போது ரெண்டு மூணு லேயரில் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி போகும்போது இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி நம்மளால வந்து அதை வந்து சேர்ந்து நம்ம போக முடியாது. இந்த திரைக்கதையோட ஒரு வீக்கர் பாயிண்ட் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இது இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தா சூர்யாவுடைய நடிப்பு, பிரமாதமான ஒரு ஆக்டிங். அதுவும் வந்து பூஜா ஹெக்டேயை வந்து அவர் வந்து ஓடி ஓடி காதலிக்கிறது, ஃபைட்டில் அவர் காட்டக்கூடிய ஆக்ரோஷம், பிரமாதமான ஒரு ஆக்டிங், ரொம்ப நல்லா தன்னுடைய பங்களிப்பை கொடுத்துருக்காரு. அது மாதிரி வந்து அவர் பேசக்கூடிய தூத்துக்குடி பாஷை இதெல்லாம் ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருந்தது. அந்த ரொம்ப பிரமாதமான ஆக்ஷன் எபிசோட்ஸ்லாம் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார். அதுக்கடுத்து பூஜா ஹெக்டே கிட்டத்தட்ட வந்து மேக்கப் இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சாஃப்டான ஒரு மேக்கப்லேயே வந்து ரொம்ப அழகாக தன்னுடைய வந்து, ஆனால் வந்து இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செஞ்சிருக்க முடியும். ஆனால் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோல் வந்து அவ்வளோதான். அந்த அளவில் வந்து அவங்க வந்து சிறப்பாக செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சிரிப்பு டாக்டர் லாஃப்டர் தெரப்பி கொடுக்கக்கூடிய வரக்கூடிய ஜெயராமன். ஆனால் அவர் லாஃப்டர் தெரப்பி கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க, ஆனால் நமக்கு சிரிப்பு வரலைங்கிறது வேற விஷயம். அப்புறம் நாசர், பிரகாஷ் ராஜ், கருணாகரன், சுவாசிகா இவங்கெல்லாம் வந்து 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 போகிறாங்க. என்னென்ன அது என்னன்னா அது அவங்களுடைய பங்களிப்பு இருக்கே தவிர மற்றபடி வந்து கதையோட ஒட்டி போகலை அப்படிங்கிறது வந்து ஒரு இந்த கதையில ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். அதன் பிறகு இந்த படத்துல இன்னொரு ஹீரோ யார் அப்படின்னு கேட்டால் கேமராமேன் ஸ்ரேயாஸ் கிருஷ்ணசாமி. பிரமாதமான ஃபோட்டோகிராஃபி. அதுவும் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வரக்கூடிய கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷத்துக்கு போகக்கூடிய ஒரு சிங்கிள் ஷாட்டை வந்து ரொம்ப அற்புதமாக ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. அது மாதிரி படம் முழுதும் வந்து இந்த படத்தோட ஆக்ஷன் ஓரியன்டாக இருக்கட்டும், அதன் பிறகு அந்த செட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருக்காரு இந்த படத்தோட கேமராமேன். ரெண்டாவது வந்து மியூசிக் வந்து சந்தோஷ் நாராயணன். அவருடைய இந்த அவருடைய கனிமா அப்படிங்கிற பாட்டை வந்து சூப்பர் ஹிட். தேட்டரே ரசிக்கிறாங்க, எல்லா ஆடியன்ஸும் நல்லா ரசிக்கிறாங்க. ஆனால் என்னன்னா என்ன ஒரு குறைனா அந்த பாட்டு முழுமையாக அந்த படத்தில் இல்லை அப்படிங்கிறது ஒரு குறை தான். அது இடையில நிறைய டைலாக் அதெல்லாம் வருது. எடிட்டர் சபிக் முகமது அலி பிரமாதமாக எடிட் பண்ணியிருக்காரு. பர்டிகுலராக அந்த ஆக்ஷன் எபிசோடில் ரொம்ப அழகாக கட் பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல நடக்கிற கதை அப்படிங்கிறதுனால ஆர்ட் டைரக்ஷனாக இருக்கட்டும், காஸ்டியூம்ஸாக இருக்கட்டும், எல்லாமே சிறப்பு கவனம் எடுத்து அந்த தொண்ணூறுகளில் என்ன இருந்ததோ அதை வந்து அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க.
பிரமாதமாக இருக்குது அந்த காட்சிகள், காட்சி அமைப்பெல்லாம் ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு. அதில் மொத்தத்தில் ரெட்ரோ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், ஃபர்ஸ்ட் ஹாஃப் எல்லாம் வந்து மிகப்பெரிய விறுவிறுப்பு, செகண்ட் ஹாஃப் வந்து நீர்த்து போன திரைக்கதை. இதனால் வந்து செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் கீழே இறங்கியிருக்கு. அதனால் வந்து சிறப்பாக நம்மளால் அதை ரசிக்க முடியலை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லணும். அதன் பிறகு வந்து இந்த படத்தில் வந்து பிரமாதமான ஃபோட்டோகிராஃபி, அற்புதமான பேக்ரவுண்ட் மியூசிக், அதன் பிறகு ரொம்ப நல்ல ஒரு ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டோடைய ஒர்க்கு, காஸ்டியூம்ஸ், இவ்வளவு பிரம்மாண்டமான மேக்கிங் எல்லாம் இருந்தும் திரைக்கதையில் ஒரு வலு இல்லை. அது காரணம் வந்து ஸ்ட்ராங்கான அந்த படத்துக்கு வில்லன் இல்லை அப்படிங்கிறது தான், வேற வழி இல்லை. அதனால செகண்ட் ஹாஃப்ல வந்து ஆட்டோமேட்டிக்காக அதோடைய ஸ்கோரை வந்து குறைச்சிக்குது. படம் பார்க்கும்போது நமக்கே தெரியுது, படம் பார்த்து முடிஞ்சு வெளியே வரும்போது நமக்கு ஒரு உற்சாகம் இல்லை, ஒரு அலுப்பு தான் மிஞ்சுது. ஆகவே இந்த படம் ஒரு சுமாரான ஒரு படம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பதிவு பண்ண முடியுது. இதுக்கடுத்து இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜுக்கு அடுத்த படம் வெற்றி படமாக அமையட்டும். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.